அமெரிக்காவினுடைய புதிய அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர் பதவியேற்ற ஃபர்ஸ்ட் நாளே பல சிறப்பான சம்பவங்கள் உலக நாடுகளுக்கு பண்ணியிருக்காரு. அதுவும் முக்கியமா டிக்டாக்கை வந்து தடையை நீக்கிறது, அதே மாதிரி பிரிக்ஸ் கரன்சி யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்போம். அதே மாதிரி நாங்கள் கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட்டுக்கும் வரமாட்டோம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கும் ஃபண்டிங் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு மிகப்பெரிய வறுமையாக இருக்குது. அதே மாதிரியே எலான் மஸ்க் வந்து அமெரிக்காவினுடைய கவர்மெண்ட்ல ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்துருக்காரு. அதே மாதிரியே உலகத்திலிருந்து நீங்க எங்கிருந்து வந்து உங்களுக்கு குழந்தை அமெரிக்கால பிறந்தாலும் அது அமெரிக்கன் சிட்டிசன் கிடையாது. இந்த மாதிரி பல ரூல்ஸ் வந்து எல்லா நாடுகளுக்கு போட்டிருக்காரு. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதில பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணியிருக்கிறது மெக்சிகோ தான். ஏன்னா மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுடைய பார்டர் மட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல கவர் ஆகுது. ஆக்சுவலா இந்த பார்டர் வழியா மெக்சிகோலேருந்து நிறைய பேர் வந்து அமெரிக்காவுக்குள்ள வந்து அவர்கள் அமெரிக்காவினுடைய குடிமகனாவே மாறிடுறாங்க. ஆக்சுவலா போன பேர்ல மட்டும் கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் பேர் வந்து உள்ள வர முயற்சி செஞ்சாங்க. ஆக்சுவலா என் பேர்ல வர ட்ரை பண்ணாங்க, நான் வந்து அத்தனை பேர்த்தையும் வெளியே தோத்தி விட்டேன். அமெரிக்கால ஆல்ரெடி பதினோரு சதவீதம் மக்கள் வந்து மிகப்பெரிய வறுமையில் இருக்காங்க, அவர்களை காப்பாற்றணும். நீங்க வந்து இந்த மாதிரி அத்து மீறி உள்ள நுழைஞ்சு வந்தீங்கன்னா எங்க நாட்டுக்கு வரிப்பணம் அப்படிங்கிறது அரசாங்க மக்களுக்கு ரொம்ப அதிகமாயிட்டு வருது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாரு. யார் யாரெல்லாம் உள்ள வர நினைக்கிறீங்களோ உங்க எல்லாத்தையும் தூக்கி போடுவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரியே இவர்கள் வெறுமனே உள்ள வராம போதைப் பொருளை கொண்டு வர்றது, ட்ரக்ஸை கொண்டு வர்றது, அதே மாதிரி கன்ஸை கொண்டு வந்து உள்ள வைக்கிறது, இந்த மாதிரி பல சம்பவத்தை அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த பிரச்சனை வந்து அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லாம உலகத்துல இருக்க பல்வேறு நாடு எல்லா நாட்டுக்குமே வந்து ஏதோ ஒரு அமைப்பு மூலமா மிகப்பெரிய தொல்லையா இருக்கு. அதுவும் முக்கியமா அல்கொய்தா அமைப்பாகட்டும், ஹமாஸ் ஆகட்டும், I S தீவிரவாதிகளாகட்டும், எம்எஸ் தேர்ட்டீன், அதே மாதிரியே ட்ரெண்டி அரகுலா, இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு தொல்லை பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் எல்லாருமே சர்வதேச தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்துறோம். அதே மாதிரியே இவர்கள் எல்லாத்துக்கும் கூடிய விரைவில் சரியான பதிலடி வந்து நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டா வந்து ரான் பண்றாரு. அதே மாதிரியே உலகத்துல எல்லா பக்கமும் வந்து அமெரிக்கா ராணுவம் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. ஆனா இதுக்கு மேல ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து அமெரிக்காவை மட்டும்தான் நம்ம பாதுகாக்கணும், மற்ற நாட்டை பத்தி நம்ம கவலை இல்லை, எல்லாரும் வந்து அமெரிக்காவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ரோல்ஸ் போறாரு. இது உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரியே உலகத்துல இருக்க எல்லாருமே எங்கப்பா நீ போய் லைஃப்ல வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டா எல்லாரும் அமெரிக்கா தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய ஆப்ஷன் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எப்பவுமே முன்னுரிமை கொடுக்கறது அமெரிக்கா மக்கள் தான் வந்து அமெரிக்காவே ஆளணும், அங்க வந்து அவர்கள் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாரு. அதே மாதிரியே உலகத்துல இருக்க எல்லா நாட்டு மக்களும் எங்கப்பா போய் நீ லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டா எல்லாரும் அமெரிக்கா தான் சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமா கியூபாவாகட்டும், ஹைதிஸ் ஆகட்டும், வெனிசுலாவாகட்டும், நிகரகுலான் ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு கண்ட்ரி வந்து அமெரிக்காவுக்கு தான் போய் வாழணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதற்காக ஒரு ஆப் மூலமா என்ட்ரி பண்ணிட்டு எளிதாக வந்து உள்ளவருக்கு இதுக்கு முன்னாடி அரசாங்கம், அதாவது ஜோ பைடன் அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு மூலமா எளிதாக வந்து உள்ள வந்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அவர் பீரியட்ல மட்டும் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேருக்கு மேல வந்திருக்காங்க. அதே மாதிரி மெக்சிகோல இருந்து ரெண்டு மில்லியன் மக்கள் வந்து உள்ள வந்திருக்காங்க. இதனால அமெரிக்காவினுடைய வரிப்பணம் அதிகமா செலவாகுது. இதுக்கு மேல நீங்க யாருமே வந்து உள்ள இருக்க முடியாது, உங்களுக்கு ரெண்டு வருஷம் மட்டும்தான் ஒர்க் பண்ற டைம், அதுக்கப்புறம் நீங்க கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போறாரு. இது வந்து உலக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்க போகுது. ஆக்சுவலா சைனாவினுடைய ஒரு முக்கியமான ஆப் தான் டிக்டாக். ஆக்சுவலா டிக்டாக் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமெரிக்கால தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம், ஜோ பைடன் அரசாங்கம் வந்து நாலு வருஷமா அந்த டிக்டாக்கை வந்து பேன் பண்ணி வச்சிருந்தது. ஆக்சுவலா இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாரு, டிக்டாக் வந்து மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஆக்சுவலா இது சைனாவுடைய ஆப்பா இருந்தாலும் அதை வந்து அமெரிக்க பையர் யாராச்சும் முக்கியமான ஆளுங்க வந்து இதை வந்து வாங்கணும், அதுக்கு நான் எழுபத்தஞ்சு நாள் வந்து டைம் தரேன், அதுக்குள்ள நீங்க வாங்கிட்டு டிக்டாக் உடைய எக்ஸ்டர்ன் வெர்ஷனை வந்து நீங்க எல்லாரும் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் போறாரு. அதே மாதிரி மற்ற நாட்டு ஆப் வந்து அதிகமாக யாரும் யூஸ் பண்ணாம அமெரிக்காவினுடைய நம்ம நாட்டினுடைய சொந்த ஆப் மட்டும்தான் எல்லாரும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ரூல்ஸ் போறாரு. அதே மாதிரியே அமெரிக்காவில் இருக்க இன்னொரு முக்கியமான பிரச்சனை, கவர்மெண்ட்டுடைய செலவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு வருது. அதுவும் முக்கியமா இது வரைக்கும் எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அவர்கள் வீட்டுக்காக ஒர்க் பண்றாங்களோ அல்லது நாட்டுக்காக ஒர்க் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருந்துச்சு. அந்த கொஸ்டினை வந்து நான் வந்து டோட்டலா மாத்த போறேன். அது முக்கியமா இதுக்கு மேல எல்லாரும் வந்து கம்பல்சரி ஆஃபீஸ்ல தான் ஒர்க் பண்ணணும், இல்ல நீங்க வீட்டுல தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வேலையை விட்டே போயிருங்க, உங்களை சீக்கிரம் தூக்கிடுவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரியே அரசுடைய செலவினங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு வருது. அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக நான் புதுசா ஒரு டீமை உருவாக்க போறேன். அந்த டீமோட ஹெட் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்முடைய எலான் மஸ்க் அவர்கள் தான். இந்த எலான் மஸ்க் வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்தது இவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரியே இந்த டீமுடைய ஹெட் வந்து எலான் மஸ்க் மட்டும் இல்லாம அவருக்கு புதுசா ஒரு ஆபீஸை கட்டி கொடுக்க போறாங்க. அதுல கிட்டத்தட்ட இருபது டு முப்பது பேர் ஒர்க் பண்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆபீஸா இருக்க போகுது. அதே மாதிரியே இது வந்து அமெரிக்காவினுடைய ஒரு ஐடி டீம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆக்சுவலா கவர்மெண்ட்டுக்காக ஆபீஸ் எல்லாம் உருவாக்க போறாங்க. இந்த டிபார்ட்மெண்டோட நேம் டாக்கி. ஆக்சுவலா இந்த டாக்கி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கவர்மெண்டோடைய ஸ்கில்ஸை வந்து தொடர்ந்து டெவலப் பண்றதா என்னுடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுது. ஆக்சுவலா அமெரிக்கா வந்து அவர்கள் மக்களுக்கு அதிகமாக செலவு பண்றாங்களே இல்லையோ, உலகத்துல இருக்க மற்ற நாட்டுக்கு தான் வந்து அதிகமாக செலவு பண்றாங்க. அதுவும் முக்கியமா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அமைப்புக்கு அமெரிக்கா மட்டும் பதினெட்டு சதவீதம் கொடுக்குறாங்க. உலகத்துல வேற எந்த நாடு கொடுக்கறது இல்லை. ஆனா கோவிட் நைன்டீன் காலத்துல நீங்க வந்து சைனாவுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டீங்க.
அதனால நாங்க வந்து இதுக்கு மேல ஃபண்டிங் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனால யாரு முக்கியமா பாதிக்கப்பட போறாங்கன்னா South Africa and Caribbean country தான் ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட போறாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா அந்த ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மூலமா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளவு பெரிய வறுமை அங்க போயிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரியே இதோட மட்டும் மனுஷன் விட்டாரா, இன்னொன்று முக்கியமான இது பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்சுக்காக பாரிஸ்ல ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவோம். அது வந்து நான் இதுக்கு மேலே சைன் பண்ண மாட்டேன், அதுக்கு ஆப்போசிட்டா நான் இருப்பேன், அதுல இருந்து நான் விளைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போறாரு. ஆக்சுவலா இந்த ரூல்ஸ் எல்லாமே உடனடியாக நடைமுறைக்கு வருமானு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதுக்கு முன்னாடி இதுக்கு லீகலா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நாடாளுமன்றத்துல ஃபுல்லா வந்து பேசுவாங்க. அதன் பிறகுதான் இதை வந்து சட்டமா ஏற்றுவாங்க. அதே மாதிரியே மனுஷன் வந்து இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட விட்டாரான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அவரு கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட்டையும் விட்டு வைக்கல. ஆனா ஜோ பைடன் அரசாங்கம் வந்து கிளைமேட் சேஞ்சில் ஆல்ரெடி வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. பட் என்னுடைய அரசாங்கம் வந்து நானும் கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட்லேருந்து டோட்டலாக விளைவிக்கிறேன், எங்களுக்கு கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட் பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரிஸுடைய அக்ரிமெண்ட்லேருந்து டோட்டலாக விளைவிக்கிறார். இது உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அடியே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை, கம்பல்சரி வந்து போன அரசாங்கம் வந்து எல்லாரும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு மேல நீங்க விருப்பப்பட்டதை வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஓட்டுங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கம்பல்சரி கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. அதே மாதிரியே நம்ம வந்து இயற்கை வளங்களை வெளிநாட்டிலிருந்து வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் முக்கியமா கச்சா எண்ணெய் போன்ற பொருட்களை நம்ம வெளிநாட்டிலிருந்து வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் மற்ற நாட்டுக்கிட்ட கெஞ்சி வாங்குற மாதிரி இருக்குது, ரேட் வந்து பேரம் பேசுற மாதிரி இருக்கு. அந்த நிலைமை வந்து டோட்டலா மாறணும். நம்ம அமெரிக்கால வந்து எங்காச்சும் கச்சா எண்ணெய் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி அதை கண்டுபிடிச்சு நம்மளே வந்து சொந்தமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆர்டரை உலக மக்களுக்கு வைக்கிறாரு. இது மிகப்பெரிய பாசிட்டிவா அமெரிக்காவுக்கு பார்க்கப்படுது. அதே மாதிரியே உலகத்துல இருக்க எல்லா ஷிப்மெண்ட்டும் எந்த வழியா போகுதான்னு பார்த்தா பனாமா கால்வாய் தான். ஆக்சுவலா பனாமா கால்வாய் வந்து ஆக்சுவலா அமெரிக்கா கண்ட்ரோல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. ஆனா பனாமா அப்படிங்கிற நாடு வந்து ரொம்ப சிரமப்படுது, அவங்க டெவலப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அமெரிக்கா என்ன பண்ணாங்க, அதை வந்து பனாமாவுக்கு சேல்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ அந்த பனாமா கால்வாய் வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு பார்த்தா சைனா கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இதுக்கு மேல அவர் என்ன சொல்றாரு, பனமா கால்வாயுடைய ரேட்டை வந்து ஒன்னா நீங்க குறைங்க, இல்லைன்னா வந்து இந்த பனமா கால்வாய் வந்து ஃபுல்லா நாங்க எங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா வந்து பனமாட்ட ஆர்டர் போட்டிருக்காரு. அதே மாதிரியே பனமா கால்வாய் வந்து அதிகமான ஷிப்மெண்ட், அதாவது கடல்ல சுத்தி போனா தூரம் அதிகரிக்கும், அதனால இது ஒரு ஷார்ட்கட் ரூட்டா வந்து பார்க்கப்படுது. இது கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் வந்து இந்த பனமா கால்வாய் வழியா போகணும். இது ஒரு முக்கியமான ஷிப்மெண்ட்டுக்கு போற ரூட்டா வந்து பார்க்கப்படுகிறது. அதனால அமெரிக்கா வந்து இதையும் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா உலகத்தில் இருக்க எல்லா நாட்டையுமே தன்னுடைய கைக்குள்ள போட்டிருக்காங்க. ஒன்றை தவிர அது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி. ஆக்சுவலாக மிடில் ஈஸ்ட்ல எந்தெந்த நாடுகள் இருக்குன்னா Israel, U A E, Morocco, Sudan, Bahrain, இந்த நாடுகள் எல்லாமே அதில் தான் இருக்கு. ஆக்சுவலாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் போன டைம் முதல் முறையாக அதிபர் ஆனப்பவே நம்ம எப்படியாவது இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஏன்னா ஆல்ரெடி ரஷ்யா மற்றும் சைனா இந்த ரெண்டு நாடுகள் தான் அந்த மிடில் ஈஸ்ட் தான் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. அதை எப்படியாவது அமெரிக்கா கண்ட்ரோலில் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. அதை வந்து கூடிய விரைவில் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தீர்மானத்தை போறாரு. ஆக்சுவலாக அதற்காக போன முறையே வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ண பிளான் பண்ணாங்க. ஆக்சுவலாக இது எதற்காகனா இந்த எல்லா நாடுகள் மிடில் ஈஸ்ட் எல்லா கண்ட்ரியும் ஒற்றுமையா இருக்கணும், அதே மாதிரி ரெண்டு பேருமே வாணிபம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை போறாரு. இதுல எல்லாருமே சைன் பண்ணாங்க. பட் யுஏஇ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சவுதி அரேபியா சைன் பண்ணல. அதுக்கு முக்கியமான காரணம் இவர் ஏன் சைன் பண்ணலைன்னா, ஏன் வந்து நீங்க பாலஸ்தீனத்தை விட்டீங்க, அதை வந்து இதோட சேர்த்துங்க. ஏன்னா இந்த ஆபிரகாம் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது யூதர்கள் மற்றும் அரேபியர்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்தணும், அதற்காக தான் இந்த முக்கியமான அக்ரிமெண்ட். நீங்க வந்து பாலஸ்தீனத்தை வந்து அது கூட சேர்த்தலைன்னா நாங்க வந்து தனியா போறோம். அதுவும் முக்கியமா யுஏஇ, ஈரான் நாங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிறோம். ஏன்னா இந்த ரெண்டு நாடுமே நல்ல ஒரு பலமா இருக்கிற நாடு. ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தா இன்னொரு ஒரு அணியாவே உருவாக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருக்கு. அதனால பாலஸ்தீனத்தை வந்து நீங்க அது சேர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அப்போ கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு இந்த பிரச்சனை பல்வேறு காரணத்துக்கு அப்புறம் அது வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆச்சு. ஆக்சுவலா இப்போ இந்த அமெரிக்கா வந்து ஏன் வந்து இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியோட இந்த போர்ல ஒரு முக்கியமான காரணமா இருந்தாங்கன்னா, ஆக்சுவலா இது டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவ்வளோ ப்ரெஷர் வந்து ஜோ பைடன் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து ஸ்டீவ் விட்காக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இவர் தான் வந்து ஃபுல்லா போய் பேசினாரு. ஆக்சுவலா இஸ்ரேல் ஆகட்டும் கடார் ஆகட்டும் ரெண்டு பேர்த்தையும் பேசி எப்படியா இந்த பிரச்சனையை சுமூகமா முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தான் பேசி இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டாங்க. அதாவது இந்த போர் நிறுத்தத்துக்கு முக்கியமான காரணமும் அமெரிக்கா தான். அதே மாதிரியே அமெரிக்கா வந்து உலகத்துல எந்த நாட்டிலிருந்து அதிகமா இம்போர்ட் பண்ணி வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் முக்கியமா சைனாவாகட்டும் கனடாவாகட்டும் இந்த மாதிரி பல்வேறு கண்ட்ரிகள் தான் அதிகமா வந்து இம்போர்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற காரணத்துக்காக சைனா மேல கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வந்து அவர்கள் இம்போர்ட் பண்ற பொருள் மேல டேக்ஸ் போடுறாங்க. அதே மாதிரியே கனடா மேல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் போடலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் இருபத்தஞ்சு சதவீதம் தான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா அதனால அவர்கள் அதிகமா இம்போர்ட் பண்றதை குறைப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே அமெரிக்கா வந்து உலகத்துல எந்த நாட்டிலிருந்து அதிகமா இம்போர்ட் பண்ணி வாங்குறாங்கன்னு பார்த்தா அதுவும் முக்கியமா சைனா மற்றும் கனடா இவர்களிடம் இருந்து தான் அதிகமா வாங்குறாங்க. அதனால அவர்கள் இம்போர்ட்டை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கிட்டத்தட்ட அறுபது சதவீத டாக்ஸை சைனா மேல போடுறாங்க. அதே மாதிரியே கனடா மேல இருபத்தஞ்சு சதவீதம் வந்து டாக்ஸ் போடுறாங்க. ஆக்சுவலா இதுக்கு மேல அவர்கள் அதிகமா யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இதுதான் ஒரு முக்கியமான பாசிட்டிவா அமெரிக்காவுக்கு பார்க்கப்படுது. உலகத்துல இருக்க எல்லா நாட்டையுமே ஒரு காட் காட்டிட்டாரு இப்போ வந்திருக்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை எந்த மாதிரி பண்ண போறார் அப்படிங்கிறது ஃபியூச்சர் தான் தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.